Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஜெகன் அண்ணா. என்னடா ஜெகன் அண்ணா அப்படின்னு சொல்றேன்னு பாக்குறாங்களா? ஆமாங்க, ஆந்திராவில் காலடி எடுத்து வைத்த உடனே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அப்படின்னா ஜெகன் அண்ணா. இப்போ இல்லை, அதாவது ஒரு 6-8 மாதத்திற்கு முன்னாடி. இப்போ வந்து அவர் மிகப்பெரிய வந்து ஒரு தோல்வியை சந்திச்சுட்டு வெறும் 11 தொகுதியை மட்டும் வெற்றி அடைந்துட்டு ஆந்திராவில் வந்து இருக்காரு. எதிர்கட்சி அந்தஸ்து கூட இப்போ வந்து அவருக்கு வந்து கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் இப்போ அவரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அதாவது எல்லாருக்குமே தெரியும், 5 வருடம் ஜெகன் அவர்கள் வந்து ஆந்திராவுக்கு என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதே போல் தாய்மார்கள்ல இருந்து ஆட்டோ ஓட்டுநர் வரைக்கும் எல்லாருக்குமே செய்யாத வசதிகளே இல்லை. ஆனால் ஏன் இந்த மக்கள் வந்து அவரை தோக்கடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே அவருக்கே வந்து புரியாத வண்ணமாக இருக்கு. இந்த நிலையில வந்து பார்த்தாங்க அப்படின்னா, அதாவது ஜெகன் மோகன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே சில மாதங்களா வந்து கைது செஞ்சுட்டே வராங்க. அதாவது தெலுங்கு தேச கட்சி சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இந்த நிலையில விஜயவாடாக்கு அவருடைய ஆதரவாளர்களை பார்க்க ஜெகன்மோகன் அவர்கள் சென்றிருந்த நிலையில ஒரு சிறுமி வந்து பயங்கரமா வந்து அழுகுது, ஜெகன் அண்ணா ஜெகன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அவரு வந்து எப்படின்னா அந்த பொண்ணை பார்த்துட்டாரு. ஆனா அந்த பொண்ணும் அவரை நோக்கி அந்த பார்வை வந்து மிகப்பெரிய வந்து அப்படியே எமோஷனல் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க வந்துருங்க. இப்போ நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருப்போங்க. அதை பார்த்த உடனே எந்த அளவுக்கு வந்து நம்மகிட்டே வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் மாதிரி வருதுன்னே சொல்லலாம். அந்த பொண்ணு அந்த அளவுக்கு வந்து ஒரு எமோஷ்னலாக வந்து அந்த பொண்ணோட முகத்தில் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஜெகன்மோகன் அவர்கள் வந்து அந்த பொண்ணை அழைத்து காரில் வந்து அந்த பொண்ணை வந்து மேலே கூப்பிட்டு வச்சு அந்த பொண்ணு வந்து செல்ஃபி எடுத்துட்டு இது மாதிரி வந்து சென்றுச்சு சிறுமி. அந்த அளவுக்கு வந்து 2-3 நாளாக ஒரே ட்ரெண்டிங்கில் வந்து இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில அவர் இப்போ வந்து இந்த நிலையில வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஜெகன்மோகன் அவர்களுக்கு வந்து சிறுவர்களுக்கும் ஜெகன்மோகன் அவர்கள் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா சிறுவர்களுக்கு பேக், அதாவது பள்ளி பேக் ஆகட்டும் செப்பல் ஆகட்டும் எல்லாமே அவருடைய கண்காணிப்பில் தான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டே பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து டெண்டர் விட்டுட்டாங்க அப்படின்னா அவர்கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு வரணும். இந்த அதிகாரிகள் பார்க்கறது அமைச்சர்கள் பார்க்கறதுலாம் இருக்கக்கூடாது.
அதாவது சப்பல்லேருந்து ஸ்கூல் பேக் வரைக்கும் எல்லாமே அவருடைய டேபிளுக்கு வரணும். அவர் வந்து செக் பண்ணுவார், இப்படி மடக்கி செக் பண்ணுவார், பேக்கை இழுத்து செக் பண்ணுவார். அந்த அளவுக்கு செக் பண்ணி அண்ணன் அப்படின்ற ஒரு தகுதியான மனிதர் அப்படின்னே சொல்லலாம். அதாவது மக்கள் வந்து எல்லாரும் அண்ணன் கூப்பிடுறாங்கல்ல, அதுக்கு வந்து தகுதியான ஒரு ஆள் வந்து ஜெகன்மோகன் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது மக்கள் ஜெகன்மோகன் அவர்களை தோக்கடித்தா கூட மக்களுக்கான போராட்டத்தில் தினம் தினம் அவர் வந்து போராடி கொண்டு தான் இருக்காரு. மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஆந்திராவில் முதல்ல நிற்கிற மனிதர் யார் அப்படின்னா ஜெகன்மோகன் அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தாங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து அவருடைய ஆதரவாளர்கள் கைது செய்துட்டே இருக்காங்க. அது ஒரு மன உளைச்சலாகவே வந்து ஜெகன்மோகன் அவர்கள் வந்து இருக்காருன்னே சொல்லலாம். அதே போல் வந்து YSR Sharmila அவர்கள் வந்து அதாவது கூட பிறந்த தங்கை, ஜெகன்மோகனுக்கு கூட பிறந்த தங்கை அவர்களே வந்து பார்த்தோன்னா பிரச்சாரத்தில் அவர்களை எதிர்த்து தான் வந்து பிரச்சாரம் வந்து செஞ்சாங்க. இதுவும் ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா வட்டாரத்தில் வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் அவர் ஆட்சியில் இல்லைனாலும் மக்கள் வந்து அவர் மேலே அவ்வளோ பெரிய அபிப்பிராயம் வந்து வச்சுருக்காங்க. மீண்டும் அவர் முதல்வராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட நம்பிக்கையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க ஆந்திரா மக்கள். ஏன் அப்படின்னா இப்போ வந்திருக்க ஆட்சி வந்து பல வன்முறைகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன்மோகன் அவர்கள் வந்து வெளிப்படையாக வந்து ஒரு குற்றமும் வந்து சாட்டிட்டு இருக்காரு. அதே போல் இப்போ ஆட்சியில் இல்லை அப்படின்னா கூட மக்கள் களத்தில் நின்று மக்களுக்காக என்ன கோரிக்கை நிறைவேற்றணுமோ அந்த கோரிக்கையாக தினம் தினம் வந்து மக்கள் களத்தை வந்து ஜெகன்மோகன் அவர்கள் வந்து நிற்கிறார் அப்படின்னே சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ ஆந்திராவில் ஜெகன்மோகன் அவர்கள் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு மக்களாகிய நீங்கள் எதிர்பார்த்தங்க அப்படின்னா கீழே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைங்க அவர் இருந்த 5 வருஷத்தில் யாருக்கும் எந்த பயனும் இல்லை அப்படின்னா கூட உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.